காலிய வளாகத்தில் குண்டு வைத்துள்ளதாக ஒரு அனாமதையோ அழைப்பு தான் அந்த அழைப்பின் பேரில் அறநூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் இங்கே ஏற்கனவே கடமையில் இருந்தவர் அதோடு அதில் உள்ள எஸ்டிஎஃப் போலீஸாரும் கூடுதலாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு அது சம்பந்தமாக அதொரு ஒரு ஒரு விஷமீந்த ஒரு அனாமதைய அழைப்பாக தான் நாங்கள் அதை கருகிறோம் அது உண்மை சம்பவம் இல்லை வணக்கம் நல்லூர் உற்சவம் சம்பந்தமாக நல்லூர் உற்சவம் ஆரம்பிக்க முதலே ஆலயத்தின் புனிதம் மகிமை பக்தி பூர்வம் நேர்த்தியான வழிகாட்டல் போன்ற விடயங்கள் கருதி மேற்கொள்ளும் விடயங்கள் தொடர்பில் சில மாறுபட்ட கருத்துகள் இருந்தாலும் அல்லது விரும்பத்தகாத வசனங்களை பயன்படுத்தி இருந்த பயன்படுத்தி இருந்தாலும் பலரின் பலரின் மனதை புண்படுத்தி இருந்தது எனவே நல்லூர் கந்தனின் அருளால் பத்தொன்பது நாள் திருவிழா மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது எனவே இன்று காலை கூட ஓர் விஷமி விஷமியின் அனாமதியை அழைப்பால் ஆலய சுற்றாடில் ஒரு பெரும் நெருக்கடி எதிர்கொள்ளப்பட்டது இந்த நெருக்கடிகள் ஆலய மகோத்சவம் ஆரம்பிக்க முதல் மேற்கொண்ட சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்க பிரதி அங்க பிரதிஷ்டை மேற்கொள்ளும் பக்தர்களின் பக்தர்களின் புனிதம் பாதுகாப்பு கருதி ஆலய சூழலில் பரவும் மணலை பெறுவதிலிருந்து உற்சவம் ஆரம்பித்த நாள் முழுவதும் நான் மிகவும் நாம் மிகவும் கவனமாகவும் சமயாசாரப்படியும் மிக அமைதியாகவும் ஆலய நிர்வாகத்தின் பூரண ஒத்துழைப்புடன் மேற்கொண்டு வருகின்றோம் இனியும் மேற்கொள்வோம் இதே நேரம் ஆலய தரிசனத்துக்கு வரும் பக்தர்கள் பக்தி பூர்வத்தை மட்டும் பேணுவதோடு இனிவரும் நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் திருவிழாக்கள் என்பதால் அடியவர்கள் தங்க ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்த்து உங்கள் உடைமைகள் மற்றும் பாதுகாப்பில் நீங்களே பொறுப்பு கூற வேண்டிய ஆக் ஆட்க பொறுப்பு கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எங்களுடைய நல்லூர் திருவிழா தொடங்கி இந்த பத்தொ பத்தொன்பது நாள் ஒரு சிறப்பாக இந்த திருவிழா நடைபெற்று கொண்டு வர்ற இந்த நேரத்திலே இந்த சில சில நெருக்கடிகள் நான் ஏற்கவே சொன்னது போல் சில நெருக்கடிகள் இருந்தும் எங்களால் முடிந்தளவு நாங்கள் இந்த திருவிழாவை வெகு சிறப்பாக நாங்கள் செய்து வருகின்றோம் அதோடு இந்த மாலையில சுற்றாடத்தில் சுற்றாடல இந்த பரப்புற மண்ணு கூட எங்களுக்கு ஒரு பாரிய தடையல் ஏற்பட்டிருந்தது அந்த தடையலை கொடுத்தி எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அதுக்கு விண்ணப்பங்களை கொடுத்து உரிய கூடிய அனுமதிகளை பெற்றும் கூட அங்கே அங்கே அந்த இடத்துல ஒரு ஒரு சில சிக்கல்கள் இருந்தும் எங்களுடைய கட்சி தலைமைகளும் உயர் அதிகாரிகளோடும் தொடர்பு கொண்டு நாங்கள் அந்த மணலை பெறுவதில் பாரிய சி தடைகள் இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு வெற்றிகரமாக அந்த மணலை எடுத்து எங்களுடைய நல்ல உருவப்பெருமானின் வளாகத்தில் பரவி எங்களுடைய இந்த திருவிழா காலத்துக்கு நாங்கள் நல்ல நல்லூர் உற்சவ உற்சவத்திலே நான் உற்சவ காலத்திலே நாங்கள் எங்களோட நல்லூர் கந்தனுக்கு செய்ய வேண்டிய ப பணிகளில் அது முக்கியமான ஒரு பணியை மிகவும் சிறப்பாக இந்த மாநகர் சபை செய்திருக்கிறதிலே நான் பெருமை அடைகின்றேன் அதோடு இந்த வீதி தடைகள் அது சம்பந்தமான போன்ற பல்வேறுபட்ட சிக்கல்கள் மத்தியிலும் இந்த வீதி தடைகள் போடப்பட்டதை நோக்கம் பொதுமக்கள் இந்த பாதுகாப்பு மற்றது இது சம்பந்தமாக ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும் எல்லோருக்கும் இந்த வீதி தடைகள் போட வேண்டி வந்த ஏற்பட்ட காரணமே நாங்கள் ஏற்கனவே இதை இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சில சில கடந்த காலத்திலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போ போடப்பட்ட காலத்தில் இருந்தே அந்த மாத ஆவணி நல்லுத்துலா காலத்திலேயே நாங்கள் இந்த வீதி தடைகளை நாங்களும் எங்களுடைய நல்லூருண்ட பாதுகாப்பு கருதி செய்திருந்தோம் இது புதிதாக இந்த வீதித்தடை போடப்படவில்லை அந்த காலத்தில் இருந்தே போடப்பட்டிருந்தது அதன் பிற்பாடும் எங்கள்ட கொரோனா நோய் தொற்று காலத்தில் இருந்து இது தொடர்ந்து வருகின்றது இது சம்பந்தமாக ஒரு சில விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது இது விமர்சனம் இந்த விமர்சனம் வீதித்தடை நாங்கள் ஒரு மாநகர சபை செய்யவில்லை பொதுமக்களின் பாதுகாப்பு அதோடு இந்த பொது எங்கள்ட சுகாதாரம் என்னென்னு சொன்னால் வீதித்தடையில் ஆலயத்தின் புனிதம் அதை பக்தி அதை மகிமை அதை ஒரு நேர்த்தியான வழிகாட்டலும் எங்களுக்கு தேவை அதோட இந்த எங்களோட சுகாதாரமும் எங்களுக்கு முற்று முழுதாக இந்த வீதி தடையலில் இருக்கிறதால ஒரு சுகாதாரம் பேணப்படும் குறிப்பாக அவங்களுக்கு சொல்ல போனால் இந்த சுண்டல் அப்படியான அந்த இனிப்பு இனிப்பு பண்டங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு ஆலய சுற்றாடத்திலே ஆடத்துலேயே சுற்றாடலே அவர்கள் அந்த தங்களுடைய கழிவுப் பொருட்களை எறிஞ்சிட்டு போயிட்டு எங்களுடைய மான சமெண்ட் ஊழியர்கள் அந்த அடுத்த நாள் தங்களுடைய காலைக்குரிய சேவைகளை செய்யக்கு அதுவும் ஒரு பாரிய இடவுறாயிருக்கிறதுல அதுவும் ஒரு காரணமாக அமையலாம் என்றதுக்காண்டி இந்த வீதி தடைகளை நாங்கள் செய்திருக்கிறோம் இதில் எந்த விதமாக நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட ஒரு அந்த அதிகாரம் அப்படின்றெல்லாம் சில சில கருத்துகள் வந்திருந்தாலும் இது அப்படியான ஒரு தனிப்பட்ட கருத்து இல்லை முற்று முழுதாக பொதுமக்களின் பாதுகாப்பும் சுகாதாரம் கருதியே இப்படியான சேவைகள் நடைபெற்றிருக்கின்றன இன்று இன்று காலை ஒரு அனாமதைய தொலைபேசி அழைப்பு கிடைத்ததாக நான் அதன் அடிப்படையில் தான் ஏனென்றால் ஆலய வளாகத்தில் குண்டு வைத்துள்ளதாக ஒரு அனாமதிய அழைப்பு தான் அந்த அழைப்பின் பேரில் அறநூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் ஏற்கனவே கடமையில் இருந்தவை அதோடு அதில் உள்ள எஸ்டிஎஃப் போலீஸாரும் கூடுதலாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு அது சம்பந்தமாக அதொரு ஒரு விஷமீந்த ஒரு அனாமதைய அழைப்பாக தான் நாங்கள் அதை அது உண்மை சம்பவம் அல்ல வணக்கம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண கற்றாலுக்கான அழைப்பு வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசன பிரசனத்திற்கு எதிராக பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண கட்டாளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும் தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும் அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தியான்கட்ட தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரணக்கட்டாலை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உணர்வுபூர்வம் உணர்வு அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ்நகரம் காணவ யாழ்நகரமாக காணப்படும் மான யாழ் சபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த கத்தாளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன் நன்றி நாங்கள் பொது அமைப்புகள் வணியர்களுகங்களுக்கெல்லாம் அடைப்பு அழைப்பு விடுத்துறோம் துண்டு பிரசுரம் மூலமும் துண்டு பிரசுரம் அழைப்புகளு கொடுத்து கொண்டு இருக்கிறோம் அதாவது வணிகர் அப்படியானவைக்கு நாங்கள் எழுத்தமுள்ள அறிக்கைகள் அதனால் கொடுத்து வர கடிதங்கள் பதில் இனி நாங்கள் இப்போ கரெக்டால அனுஷ்டிக்கேக்கான் தெரியும் அப்படி அவ இந்த பங்களிப்பு இருக்குன்றதை இனி நாங்கள் அந்த கரெக்டில் தான் பார்க்கலாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மாநகர முதல்வராக யாழ்ப்பாண நகர பகுதியில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களே உங்களால் கட்டுப்படுத்தி இந்த அழைப்பு கொடுக்காமல் இருக்க எடுத்திருக்கு அதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறோம்